கதவை தட்டுறது யாரு? இது ஒரு அமானுஷ்ய கதை. ரெண்டு வாரத்துக்கு முந்தி நாம் ஒரு வீட்டை வாடகை பார்த்தோமே, அதான்டா அந்த புதுப்பாக்கம் தனி வீடு. அந்த வாடகை வீட்டை பற்றி உனக்கு ஏதாச்சும் ஞாபகம் இருக்கா மச்சி? வினோத் புகையை வாயில் கசிய விட்டபடியே செல்வாவை கேட்டான். புதுப்பாக்கம் வீடுன்னா ஆமாம், ஞாபகம் வந்துருச்சு. மேல்மாடி போர்ஷனில் ரெண்டு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், ஒரு பால்கனி பார்த்தோமே, அதைத்தானே சொல்கிற மச்சி. அந்த வீட்டுக்கு என்ன இப்போ? வினோத் விரல்களின் நடுவே இருந்த சிகரெட்டை அவன் அனுமதியின்றி எடுத்தபடி பதிலளித்தான் செல்வா. ஆமாண்டா, அதே வீடு தான். அந்த வீட்டோட ஓனர் அம்மா இன்னைக்கு எனக்கு கால் பண்ணி பேசினாங்கடா. இன்னும் அந்த மேல்மாடி போர்ஷனுக்கு யாரும் வரலையாம். நமக்கு மாத வாடகை அஞ்சாயிரம் வரைக்கும் குறைக்கிறேன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி நிலவரத்துக்கு பேச்சுலருக்கு எவனும் இவ்வளவு குறைஞ்ச விலைக்கு வாடகை தரமாட்டான். பேசாமல் வீட்டை காலி பண்ணிட்டு அங்கேயே போயிடலாமா? நீ என்ன சொல்கிற மச்சி? இப்போது விட்டத்தை அண்ணாந்து பார்த்தபடி பேசினான் வினோத். எல்லாம் சரிதான்டா மச்சி, ஆனால் அந்த வீடு இருக்கிற ஏரியா சிட்டியை விட்டு ரொம்ப தூரமாக இருக்கே. அக்கம் பக்கம் ஒரே வீடு, ஒரு ஈ காக்கா கூட பார்த்ததா எனக்கு ஞாபகமே இல்லை. ஒரு ஆபத்து அவசரத்துக்கு கூட எது வேணும்னாலும் குறைஞ்சபட்சம் ஒரு கிலோமீட்டர் பைக் எடுத்துக்கிட்டு போயாகணும். அதுதான் யோசிக்கிறேன். நீயும் வீடும் எதுவும் பார்க்க மாட்ற, நான் ஏதாச்சும் பார்த்தா அதுலேயும் குத்தம் குறை சொல்ல ஆரம்பிச்சிடுற. ஹே, ஓனர் வேற வீட்டை காலி பண்ணுன்னு கராராக சொல்லிக்கிட்டு இருக்காரு. இப்படியே பார்க்குற வீட்டில் ஒவ்வொரு வீட்டுக்கும் ஏதாச்சும் ஒரு சாக்கு போக்கு சொல்லி தட்டி கழிச்சுக்கிட்டு இருந்தீனியா, எப்போ நாம் புது வீடு மாறுறது? எரிச்சலுடன் பேசினான் வினோத். ஆமாண்டா, நீ பிரச்சனை இருக்கிற வீடாக பார்த்து வச்சா அதுக்கு நான் என்ன சொல்லணும்னு எதிர்பார்க்குற நீ? இப்போ பார்த்தா வீடு ரிமோட்டில் இருக்குது. அது மட்டுமா இங்கே பிரச்சனை? ஏன் அக்கம் பக்கம் யாரும் இல்லாத ஏரியாவாக பார்த்து அந்த ஓனர் வீடு கட்டுனாரு? ஏன் யாரும் அந்த வீட்டில் குடியேற வர மாட்றாங்க? இதுவும் என்னோட மெயின் டவுட்டு தான். தெளிவாக சொல்லிட்டல, அந்த ஏரியா பக்கம் மறுபடியும் போகிறோம், அந்த வீட்டை பற்றி விசாரிக்கிறோம், என்ன சொல்கிற? பரபரத்தான் வினோத். இப்போ சும்மா தானே இருக்கோம், உடனே கிளம்புடா மச்சி. செல்வாவும் தயாராயிருந்தான். அடுத்த அரை மணி நேரத்தில் புதுப்பாக்கத்தில் இருந்தார்கள். பைக்கை மெயின் ரோடு டீக்கடை ஓரமாய் நிறுத்தினார்கள். டீ கம் சிகரெட் போட்டபடி ஒடிசலான வயதான டீக்கடைக்காரர் சவகாசமாக அந்த வீட்டை பற்றி விசாரித்தனர். அந்த வீடா? அங்கே யார் ரெண்டுக்கு போக போறீங்க? இருவரையும் உற்று பார்த்து பதற வைத்தார் அந்த டீ கடைக்காரர். ஏன், அந்த வீட்டில் என்ன பிரச்சனைங்க? தெரிஞ்சா கொஞ்சம் சொல்லுங்களேன். அந்த வீடு கட்டி ஒரு அஞ்சாறு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன் தம்பி. இதுக்கு முன்னாடி அங்கே யாரும் குடியிருந்தாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அந்த வீடு இருக்கிற ஏரியா பற்றி ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன் தம்பி. என்ன விஷயங்க? இருவரும் ஒரு சேர கேட்டனர். தினமும் என் டீ கடைக்கு நிறைய பேர் வராங்க போகிறாங்க, நிறைய விஷயம் பேசுவாங்க. அதில் இந்த வீடு இருக்கிற ஏரியா பற்றியும் சில சமயம் பேசினாங்க. அது என்னன்னா, அந்த வீடு இருக்கிற ஏரியாவில் குடியிருக்கிறவங்க நடுராத்திரியில் மோகினியோ இல்லை சூனியக்காரியோ ஏதோ ஒன்று ஒரு பொம்பளை உருவத்தில் வந்து கதவை தட்டுமா. அவங்கக்கிட்ட இருந்து ஏதாச்சும் ஒரு பொருள் கொடுன்னு டார்ச்சர் பண்ணி கேட்குமா.
கொடுக்குற வரைக்கும் விடாமல் அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்குமா. இதுதான் அந்த வீட்டை பற்றி சொல்கிற கதைங்க. சரிங்க, அப்படி மோகினி கேட்டதை கொடுத்தவங்க அப்புறம் என்ன ஆனாங்க? வினோத் இடைமறித்தான். அது பற்றி அவங்க மேலே ஏதும் பேசலைங்க தம்பி. யார் பேசுனாங்கிறத விவரத்தை கொஞ்சம் சொல்ல முடியுங்களா? ரொம்ப நாள் முன்னாடி யாரோ பேசுனாங்க. அவங்க யாருன்னு எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை தம்பி. என் மனசுக்கு அந்த வீடை பற்றி ஏதோ தப்பாக படுது. உங்கள் நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் வேற ஏதாவது ஏரியா பக்கமாக நல்ல வீடாக பார்த்து போயிடுங்க. அவர்கள் மனதுக்குள் கலவரம் உண்டாக பார்த்தார் டீ கடைக்காரர். டீ கடையிலிருந்து வெளியேறி பைக் நிறுத்தியிருந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தனர் இருவரும். டீ கடைக்காரன் சொல்கிறத நீ நம்புறியா மச்சி? வினோத் மற்றொரு சிகரெட்டை பற்ற வைக்க லைட்டரை தேடியபடியே செல்வாவிடம் கேட்டான். எனக்கும் அவர் சொன்னதில் ஏதோ உண்மை இருக்கிறது போல தான் தெரியுது மச்சி. நமக்கு எதுக்குடா வம்பு, பேசாமல் வேற வீடு பார்க்கலாண்டா. செல்வா கண்களின் பயத்தை கண்டான் வினோத். டேய் செல்வா, என்ன விளையாடுறியா? எவனோ ஒரு டீ கடைக்காரன் சொன்னாங்கிறதுக்காக அந்த கம்மி வாடகை வீட்டை விட்டுட சொல்கிறியா? நாமெல்லாம் யூத்துடா, யங் ஜெனரேஷன். நம்ம காலத்தில் மோகினி நாகினி சூனியக்காரி இருக்கும்னு இன்னுமா நம்புற? எல்லோரும் கிளம்பிவிட்ட பீதியில் குறைஞ்ச வாடகையில் அந்த வீடு கிடச்சிது நம்மளோட அதிர்ஷ்டம்டா. வேற எவனோ முந்திரத்துக்குள்ள இப்போவே போகிறோம். அந்த ஓனர் அம்மா கிட்ட டோக்கன் அட்வான்ஸ்லாம் கொடுக்குறோம். நல்ல நாளாக பார்த்து பால் காய்ச்சணும். என்ன சொல்கிற? ம், எல்லாத்தையும் நீயே சொல்லிட்ட. சொல்லு சொல்லு. சொன்னால் நான் என்னடா சொல்கிறது? எனக்கென்னவோ அங்கே போகிறது சரியாக படலை. ஆனால் நான் சொன்னால் நீ கேட்கவா போகிற? உன் இஷ்டம் போல் செய்யும் மச்சி. அப்படி வாடா வலிக்கு. வா மச்சி, பைக்கில் பயப்படாமல் வந்து தைரியமாக குந்து. எந்த மோகினியோ பேயும் ஒன்றை கடிச்சு வைக்காமல் நான் பார்த்துக்கிறேன். சிகரெட்டை பற்ற வைக்க மறந்து போய் இருவரும் பைக்கில் அவசரமாய் அந்த வீட்டுக்கு பறந்தார்கள். செல்வா பயத்தில் இருந்தாலும் வெளியே காட்டிக்கொள்ளவில்லை. வினோத் குறைந்த வாடகை வீட்டை பிடித்துவிடும் முனைப்பில் இருந்தான். சற்று நேரத்தில் அந்த வீட்டை வந்தடைந்தார்கள். கீழ்போர்ஷன் கதவை தட்டி ஓனரம்மாவை அழைத்து டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்தார்கள். மற்ற விஷயங்களை பேசிவிட்டு மேல்மாடி வீட்டிற்கு குடிபோகும் தேதியை குறித்தார்கள். விடைபெற்று கிளம்பும் நேரத்தில் செல்வா தன் மனதில் தேக்கி வைத்த அந்த ஒற்றை வினாவை ஓனர் அமுதாம்மாவிடம் கேட்டுவிட்டான். அம்மா, நான் சொன்னால் தப்பாக நினச்சிக்காதீங்க. இந்த நடுராத்திரியில் மோகினி சூனியக்காரி நடமாட்டம் இருக்குன்னு வெளியே பேசிக்கிறாங்க, அது உண்மைங்களா? மோகினியா? உங்களுக்கு யாருங்க அப்படி சொன்னாங்க? அந்த வதந்தியை நீங்களுமா நம்புறீங்க? ஆறு வருஷமாக எங்கள் வீடு கட்டி குடியிருக்கோங்க. அப்படி ஏதும் நான் பார்த்தது இல்லையே தம்பி. ஒரு பொம்பளை தனியாக வீடு கட்டியிருந்தா போதும், காழ்ப்புணர்ச்சியில் ஏதோ ஏதோ பேசி பொழப்பில் மண்ணள்ளி போட்டுடுறாங்க போறாமல் பிடிச்ச ஏரியாக்காரங்க. இதனால தான் இந்த வீட்டுக்கு யாருமே வாடகைக்கு வர தயங்குறாங்களா?
இப்போ தான் தெரியுது, உங்களுக்கு வாடகைக்கு விட்டதில் கூட எனக்கு நஷ்டம்தான் பாருங்க. யாரும் கொடுக்காத குறைஞ்ச வாடகைக்கு இந்த வீட்டை உங்களுக்கு கொடுத்துருக்கேன், புரிஞ்சுக்கோங்க. நீங்களும் அதையே பேசி என்னை கஷ்டப்படுத்தாதீங்க தம்பி. நடுத்தர வயதுள்ள அந்த அம்மா முந்தானையில் மூக்கை சிந்தி அழுது துடைத்து கொண்டது வினோத்தை என்னவோ செய்தது. டே செல்வா, அவங்க தான் அவ்வளவு தூரம் சொல்கிறாங்களேடா, அந்த பேச்சை விட்டு தள்ளுறா. என் ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் பயந்த சுபாவம் அமுதாம்மா, அதான் அப்படி கேட்டுட்டான். நீங்கள் ஒன்றும் தப்பாக நினைக்காதீங்கம்மா. நாங்கள் கண்டிப்பாக குறித்த தேதி அன்னைக்கு பால் காய்ச்சுறோம், குடி வரோம். அதில் உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம்மா. நீங்களும் தயவு செஞ்சு வேறு யாருக்கும் வீட்டை விட்டுடாதீங்கம்மா. வீடு கைவிட்டு போகும் பதபதப்பில் கெஞ்சினான் வினோத். இல்லை தம்பி, உங்ககிட்ட கை நீட்டி டோக்கன் வாங்கிட்டேன், அட்வான்ஸும் வாங்கிட்டேன். மற்றவங்களுக்கு எப்படிங்க வீட்டை கொடுவேன்? தைரியமாக போயிட்டு வாங்க தம்பி, இந்த வீடு உங்களுக்கு தான். அவர்கள் கண் முன்னாடியே டூலெட் போர்டை கலட்டி உள்ளே வைத்தாள் அந்த அம்மா. ஒரு நல்ல நாள் பார்த்து பால் காய்ச்சி எந்தவித தயக்கமும் இன்றி அந்த வீட்டில் குடிபுகுந்தார்கள் வினோத்தும் செல்வாவும். குடிவந்த நாள் முதல் பல ராத்திரிகளை நிம்மதியாக கழித்தார்கள் இருவரும். டீ கடைக்காரர் சொன்னது போல மோகினியோ இல்லை சூனியக்காரியோ நடுராத்திரியில் அவர்கள் வீட்டின் கதவை தட்டவில்லை. செல்வா பயத்திலிருந்து விடுபட்டு சகஜமானான். அங்கு எந்தவித பிரச்சனையும் இல்லை என உறுதியான வினோத்தும் நம்பினான். அமுதாம் அவர்களிடம் ஓனர் என்ற எந்த பந்தாவும் இல்லாமல் அன்பாக பழகினார். மொத்தத்தில் அங்கே எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக நாட்களை கடத்தி கொண்டிருந்தனர். ஒரு பௌர்ணமி இரவு வரும் வரை. அன்று பௌர்ணமி, இரவு மணி பதினொன்று இருக்கும். ஞாயிற்றுக்கிழமையாதலால் வழக்கம் போல இருவரும் பீர் குடித்துவிட்டு சீட்டாடி கொண்டிருந்தனர். இத்தனை நாளாக அதிகமாக வாடகை கொடுத்துட்டு பழைய வீட்டில் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ பாரு, நல்லா காற்று, தனி மொட்டை மாடி, அமைதியான இடம், தாராளமாக தண்ணி வசதி, குறைஞ்ச வாடகை, பிரச்சனை பண்ணாத ஓனர். இது போல் ஒரு வாடகை வீடை எங்கே தேடினாலும் கிடைக்காது மச்சி. இப்போ என்னடா சொல்கிற? ஜோக்கரை எடுத்து கையில் வைத்தபடி செல்வாவை ஏறிட்டான் வினோத். ஆமாண்டா, வீடு சூப்பராக அமைஞ்சு போச்சு. நான் கூட அந்த டீ கடைக்காரன் சொன்னது ஏதோ உண்மை இருக்கணும்னு நினச்சி பயந்து போயிட்டேன். நீயும் வேணான்னு சொல்லியிருந்தேன்னா நமக்கு இப்படி ஒரு வீடு கிடச்சிருக்குமா? தைரியத்தின் தலைமகன் வினோத் வாழ்க என வினோத்தை புகழ்ந்தான் செல்வா. என்ன ஓவரா புகழாதடா, கூச்சமாக இருக்கு. வினோத் சொல்லி கொண்டிருக்கும் போதே எங்கோ உலாவிக் கொண்டிருந்த நாய்கள் அவர்கள் வீட்டின் முன்பு வந்து திடீரென ஊளையிட்டன. என்றும் இல்லாமல் ஆந்தைகளின் அலறலும் தனித்துவமாக ஒலித்தது. மச்சி, என்னடா இது, இன்னைக்கு புதுசு புதுசாக சத்தம் கேட்குது? அதானே, இங்கே குடி வந்ததுலேருந்து எந்த நாயும் ஊளையிட்டதே இல்லையே, ஆந்தையும் அலர்னதில்லை. புதுசாக ஏதோ ஒன்று நம்ம ஏரியாவுக்கு நுழைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்டா. அதனால தான் அதுங்க கத்துதுங்களா? என்னடா வினோத், நீயும் பயமுறுத்துற மாதிரியே பேசுகிற. அடாச்சி, உன் பயத்தை எடுத்து அடுப்பில் போடு. புதுசானா ஏதாச்சும் மிருகம் இல்லை பாம்பு கூட இருக்கலாம்ல, வேற எதுவும் இருக்காதுடா என்று செல்வாவை ஆறுதல் படுத்திய சமயத்தில், டொக் டொக் டொக். அவர்கள் வீட்டின் கதவு தட்டப்படும் சத்தம் வெகு துல்லியமாக அவர்கள் காதுகளில் விழுந்தது. அக்கணத்திலே கொஞ்சம் நடுங்கித்தான் போனார்கள். டீ கடைக்காரர் சொன்ன வார்த்தைகள் வேறு நினைவுக்குள் வந்து அவர்களை ரொம்பவே பயமுறுத்தி விட்டது. டேய் மச்சி, யாரோ கதவை தட்டுறாங்கடா. ம் ம் கேட்குது செல்வா, நீ போய் கதவை திறந்து பார்க்கறியா? ஒருவேளை ஓனர் அம்மாவா கூட இருக்கலாம்ல. நானா? ஏய், என்ன விளையாடுறியா? நீ போய் திறந்து பாடுறா. டொக் டொக் டொக். மீண்டும் கதவு தட்டப்பட்டது. யாரது? அமுதாமாவா? எப்படியோ தைரியத்தை வரவழைத்து கொண்டு வினோத் சத்தமாக அதட்டினான். அவன் கேள்வியை அலட்சியப்படுத்திவிட்டு மீண்டும் மீண்டும் கதவு தட்டப்பட்டது. கதவை நெருங்கி வந்து அதே தோணியில் அதட்டினான். யாருன்னு கேட்குறான்ல, பதில் சொல்ல தெரியாது. சட்டென கதவு தட்டப்படும் சத்தம் நின்று போய் ஒரு இளம் பெண்ணின் தேன் குரல் கேட்டது. நான் தாங்க கீழ் வீட்டிலேருந்து வரேன், கொஞ்சம் கதவை திறக்கிறீங்களா? வேணாம், தயவு செஞ்சு கதவை திறக்க வேணாம். செல்வா சைகை மொழியில் கைகளை அவசரமாய் அசைத்து காட்டினான். நாங்கள் எதுக்கு கதவை திறக்கணும்? உங்ககிட்ட பேசணும். பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் கதவு பின்னாடி இருந்தே சொல்லுங்க, கேட்குறோம். நான் ஓனர் அமுதா அம்மா பொண்ணு தாரிகா சொல்லிட்டு சற்று நிறுத்தினாள். பலத்த அமைதி அங்கு நிலவியது. எங்கள் அம்மா வீட்டை பூட்டிட்டு வெளியே போயிட்டாங்க. உங்ககிட்ட சாவி எதுவும் கொடுத்தாங்களா? அதை கேட்கறதுக்காக தான் கதவை தட்டினேன். இந்த நேரத்தில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணது தப்பு தான். I am very sorry. இப்போவாவது கதவை திறக்கலாமா என்பது போல புருவங்களை சுருக்கி செல்வாவை பார்த்தான் வினோத். உன் இஷ்டண்டா, ஆனால் கவனமாக இருமச்சி, மோகினியா இருக்க போது கிசுகிசுப்பாய் பதிலளித்தான். வந்திருப்பது ஓனர் வீட்டு பெண்தானே என்ற நம்பிக்கையில் கதவுகளை தாராளமாக திறந்து பார்த்தான் வினோத். அங்கே மாடர்ன் உடையில் எடுப்பான அங்கங்களுடன் ஒரு இளம் பெண் ஒருத்தி இதழோர குறு நகையுடன் நின்று கொண்டிருந்தாள். ஓனர் பொண்ணுன்னு சொல்லியிருந்தா முதல்லயே கதவை திறந்திருப்பேனே, உள்ள வாங்க ப்ளீஸ். வினோத் விழிகள் விரிய அவளை வரவேற்றான். உள்ளே வரும்போது அவள் கால்களையே பார்த்து கொண்டிருந்தான் செல்வா. மோகினிகளுக்கு கால்கள் இருக்குமா இருக்காதா என உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன பட்டிமன்றம் நடத்தி பார்த்தான். வினோத் தன் பயங்களை மறந்துவிட்டு அவள் அழகை ரசித்து கொண்டிருந்தான். இந்த நேரத்தில் உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு மன்னிச்சுக்கோங்க, எனக்கு வேற வழி தெரியல. கீழே தனியாக இருட்டில் இருக்க ரொம்ப பயமாக இருந்துச்சு, அதான் கதவை தட்டிட்டேன். பேசும்போது அவள் வார்த்தைகளில் ஒரு கிக், ஒரு விதமான போதை இருப்பதாக இருவருமே உணர்ந்தார்கள். பரவாயில்லைங்க, இதையெல்லாம் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை, இது பேச்சுலர் இருக்கிற இடங்க, நீங்கள் உள்ளே வருவீங்களோ மாட்டீங்களோன்னு தான் கதவை திறக்க யோசித்தேன். வலிந்த வினோத்தை முறைத்தான் செல்வா.
நாங்கள் இங்கே குடி வந்து ஒரு மாதம் இருக்கோம். ஆனால் இது வரைக்கும் உங்களை நாங்கள் இங்கே பார்த்தது இல்லையே. செல்வாவுக்கு இன்னும் அவள் மேல் இருக்கும் சந்தேகம் தீரவில்லை. நான் வீட்டில் பெரும்பாலும் இருக்கிறது இல்லைங்க, வெளியே சுற்றிக்கிட்டே இருப்பேன். அதான் நீங்கள் என்னை பார்த்துருக்க வாய்ப்பே இல்லை. அவள் பதில் செல்வாவுக்கு திருப்தியை தரவில்லை. ஏதோ சொல்லி சமாளிக்கிறாள் என எண்ணினான். வினோத்திற்கு அவள் மீது எந்த சந்தேகமும் இல்லை என்பது போல அவளை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டே இருந்தான். இத்தனை நாள் என் கண்ணில் படாமல் இன்று மொத்தமாக என் பக்கத்தில் நின்ற தரிசனம் தருகிறாள். என்ன பாக்கியம் செய்தேன் நான். உங்கள் அம்மா சாவி எதுவும் கொடுக்கலங்க. அவங்க வர்ற வரைக்கும் வேணா நீங்கள் இங்கேயே இருக்கலாமே. We don't have any objection. நீங்கள் படிக்கிறீங்களா இல்லை வேலைக்கு போகிறீங்களா? வினோத் தரிகாவுடன் வெட்டியாக கடலை போட்டுக் கொண்டிருந்ததை எரிச்சலுடன் வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான் செல்வா. இவள் யாரென்றே தெரியவில்லை. முன்பின் தெரியாத இவளுடன் இந்த நேரத்தில் என்ன வெட்டி பேச்சு கேட்கிறது இவனுக்கு? மணி பன்னிரெண்டை நெருங்கிவிட்டாலும் இன்னும் வினோத் தாரிகா அரட்டை நின்றபாடில்லை. அமுதாமா அந்த நேரத்தில் எங்கே போயிருப்பாங்க? ஏன் இன்னும் வரல? என்ன பெண்ணுவ, பேச்சுலர் அறையில் இருக்கணுன்ற கொஞ்சம் கூட சங்கடம் இல்லாமல் ரொம்ப நேரமாக பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்காளே என செல்வா யோசித்து கொண்டிருக்கையில் கீழே கிரீல் கேட்டை திறக்கும் சத்தம் பிசிறில்லாமல் அனைவருக்கும் கேட்டது. Nice talking with you Vinod. கீழே அம்மா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். Thank you so much. நான் கிளம்பணும். பாய், குட் நைட். நாளைக்கு பார்க்கலாம். விடைபெற்றுக் கொள்வதற்காக கதவருகே வந்து நின்றாள். இவள் பேயா மோகினின்னு சொன்னா உன் மூளையில தீய வைக்க புருவங்களை உயர்த்தி செல்வாவை நக்கலாக பார்த்தான் வினோத். எவ்வளவு நல்லா பேசுறா, நானும் இவளை மோகினின்னு தவறா நினைச்சிட்டேனே என செல்வா வருந்தினான். வெளியே சென்றவள் ஏதோ யோசித்தபடி மீண்டும் வீட்டிற்குள் வந்து நின்றாள் தாரிகா. என்னங்க, ஏதோ மறந்து வச்சிட்டீங்களா? இல்லை போக மனசு இல்லையா? வினோத் சிரித்தான். இல்லை, போகிறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சேன், மறந்துட்டேன் போல. உங்களோட தலைமுடியை கொஞ்சம் கொடுங்களேன், இப்போவே போயிடுறேன், வெகு சாதாரணமாக சொன்னாள். என்னங்க போகிற நேரத்தில் ஜோக் அடிக்கிறீங்க? நிஜமாவே சிரிச்சிட்டேன்ப்பா. இப்போ திருப்தியாக கீழே போறீங்களா? வினோத் தொடர்ந்து சிரித்தான். இது ஒன்றும் ஜோக் இல்லை. உங்கள் ரெண்டு பேரோட தலைமுடியை கொஞ்சம் கொடுத்துருங்க. அது வாங்காமல் இங்கிருந்து நான் போக மாட்டேன், அழுத்தம் திருத்தமாக சொன்னாள். அவள் சொன்னது தமாஷா அல்ல, ஏதோ விபரீதம் ஒன்று நடக்கப் போகிறது என துரிதமாக வினோத் புரிந்து கொண்டான். என்னங்க இப்படி பேசுறீங்க? ஏன் தலைமுடியை போய் கேட்குறீங்க? என்னாச்சு உங்களுக்கு? நல்லா தானே இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தீங்க? அவளை நெருங்க பார்த்தான் வினோத். டேய், எத்தனை தடவைடா கேட்கறது? உங்கள் தலைமுடியை கொடுப்பீங்களா மாட்டீங்களாடா? அந்த வீடே அதிர்ந்து போகுமாறு கர்ண கொடூரமான குரலில் சத்தமாக கத்தினாள். அந்த அதிர்வில் ஹாலில் உள்ள அனைத்து விளக்குகளும் அணைந்து ஒளிர்ந்து மீண்டும் அணைந்து பிரகாசமாக ஒளிர்ந்தன. நிலா வெளிச்சத்தில் காற்று வேறு பலமாக ஹாலில் வீசத் தொடங்கியது. அவள் நாக்கு வெளியே நீண்டு வாய் கோணலாகி கண்கள் சொருகியது. அழகிய முகம் விகாரமானது. கூந்தல் அவிழ்ந்து தலைவிரி கோலமானது. கால் நகங்கள் தரையை பிராண்டின. ஓ கைகளை நீட்டியபடி ஓலமிடத் துவங்கினாள். நன்றாக பேசிக் கொண்டிருந்தவள் ஏன் இப்படி செய்கிறா? என்ன நடக்குது இங்கே? எதுவுமே புரியாமல் சிலை போல் உறைந்து கிடந்த வினோத்தை உலுக்கினான் செல்வா. மச்சி மச்சி, இவ பெண்ணே இல்லடா, இவ மோகினிடா. இப்ப விவரமா சொல்ல நேரம் இல்லடா, என் கூட வந்துடுறா வா. காதருகே பேசியபடியே அவள் பக்கமாய் இழுத்தான். மொத்த சக்தியையும் கால்களில் திரட்டி கொண்டு ஒரே ஓட்டமாக பெட்ரூமில் புகுந்து தாளிட்டு கொண்டார்கள் இருவரும். டொக் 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 அவர்கள் இருக்கும் பெட்ரூம் கதவை அசுர பலத்துடன் தட்டினாள் தாரிகா. டேய், கதவை தரங்கடா, உங்க தலைமுடிய கொடுத்துருங்கடா, இல்லனா என்ன செய்வேன்னு எனக்கு தெரியாது. ஆவேசமாக அவள் ஓலமிட்டதை கேட்டு பலிபீடத்தில் தலையை கொடுக்கப் போகும் ஆடுகளைப் போல வெடவெடத்து மூளைக்கு ஒருவராக ஒண்டிக் கொண்டார்கள். அப்பவே சொன்னண்டா, என் பேச்சை கேட்டீங்களாப்படா, இப்போ மோகினிக்கிட்ட மாட்டி சாவுங்கடா. டீ கடைக்காரர் அவர்கள் கண்முன் தோன்றி சாபமிட்டார். மோகினியிடம் மாட்டிக்கொண்ட தங்கள் விதியை நொந்து கொண்டனர் இருவரும். நேரம் செல்ல செல்ல கதவு தட்டுவது குறைந்து கொண்டே போனது. அவள் ஓலமிடும் சத்தமும் சுத்தமாக நின்று போனது. இப்போது பயத்திலிருந்து மீண்டு தைரியமாக எழுந்து நின்றார்கள். என்னடா நடக்குதுங்க? எப்படிடா அவ இப்படி மாறினா? பயத்தில் ஒளிந்து கொண்டதை விட அழகான பெண்ணொருத்தி அவலட்சணமாக மாறியதை வினோத்தால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. அப்பவே சொன்னேனே மச்சி, இந்த வீடு நமக்கு வேணான்னு. அட்லீஸ்ட் நீ கதவை திறக்கமாவது இருந்திருக்கலாம். என் பேச்சை என்னைக்குடா நீ கேட்டிருக்க? உன்னால் பாரு, இப்போ நானும் இங்கே மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறேன். வினோத் மீது பொங்கி விட்டான் செல்வா. எல்லாம் என் தப்பு தாண்டா, ஒத்துக்கிறேன். எனக்கு ஒன்று தோணுது மச்சி, கதவை திறந்து அந்த பொண்ணு கூட ஒரு தரம் பேசி பார்க்கலாமாடா? இப்போ சாந்தமாக மாறி இருக்கலாமோன்னு மனசுக்கு படுதுடா. அப்படியே டேட்டிங்கும் பண்ணலாமான்னு கேட்டுட்டு வாடா மயிறு. டேய் மச்சி, அவ மோகினிடா, அது உனக்கு இன்னுமாடா புரியல? அவகிட்ட எதையும் பேசி தீர்க்க முடியாதுடா. இப்போ இந்த வீட்டை விட்டு எப்படி எஸ்கேப் ஆகுறதுன்னு மட்டும் நாம தான் யோசிக்கணும். ச்சே, நாம் ரெண்டு பேரோட மொபைல் ஃபோனை ஹாலில் சார்ஜ் போட்டது தப்பாக போச்சு. இப்போ யாருக்குமே கால் பண்ணி உதவி கேட்க வாய்ப்பு இல்லையே. கொஞ்சம் இரு, ஹாலில் சத்தம் நின்று போய் ரொம்ப நேரமாச்சுன்னு நினைக்கிறேன் மச்சி. அவள் வேற எங்கேயாவது போய்கிட்டு இருப்பா. இப்போ கதவை திறந்து வெளியே பார்க்கலாமாடா? ஆர்வமாய் இருந்த வினோத்தை தடுத்தான் செல்வா. அவசரப்படாதடா வினோத், டீ கடைக்காரன் என்ன சொன்னான்? மோகினி கேட்டது கிடைக்கலன்னா அங்கேயே சுற்றிக்கிட்டு இருக்குன்னு சொன்னான்ல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம். டேய், அப்போ எப்போ தாண்டா இங்கேருந்து தப்பிக்கிறது? இப்போதைக்கு இந்த ரூம் ஜன்னல் கம்பிகளை அறுத்துட்டு பைப்பு வழியாக கீழே இறங்கி போகிறது தான் நமக்கு இருக்கிற ஒரே வழின்னு தோணுது. அதுக்கு தேவையான ஆக்ஸா பிளேடு காபேட்டில் தான் இருக்குது. ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு ஆக்ஸா பிளேடினை எடுத்துக்கொண்டு ஜன்னல் கம்பிகளை வேகமாக அறுக்க ஆரம்பித்தனர். ஒரு அரை மணி நேரம் கடந்து போயிருக்கும். அப்போது டொக் டொக் என மெதுவாக கதவை தட்டும் சத்தம் கேட்டது. மறுபடியும் நடுங்கி ஒடுங்கி போய்விட்டார்கள். திரும்பவும் மோகினி வந்துட்டாளா?
கொஞ்சம் கதவை திறக்கிறீங்களா தம்பிகளா? அது மோகினி இல்லை, தேன் ஒழுகும் குரலில் ஓனர் அமுதாமா. யார் வந்தாலும் என்ன சொன்னாலும் கதவை திறக்க முடியாதுங்க, செல்வா திடமாய் பேசினான். கதவை திறக்கலன்னா கூட பரவாயில்ல எங்கள் தம்பி, என் பொண்ணு செல்லமாக கேட்டதை மட்டும் கொடுத்துடுங்களேன். நீங்கள் பத்திரமா இந்த வீட்டை விட்டு போயிடலாம், அதுக்கு நான் கேரண்டி. ஏங்க எங்களை ஏங்க இப்படி டார்ச்சர் பண்ணுறீங்க? நாங்கள் என்ன பாவங்க பண்ணணும்? உங்கள் வீட்டில் வாடகைக்கு இருந்தது ஒரு குத்தமாங்க? பரிதாபமாய் கேட்டான் வினோத். எங்களுக்கு தேவையானதை கொடுத்துடுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை வரப்போகுது? அதெல்லாம் கொடுக்க முடியாதுங்க, உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க, செல்வா வீரமாய் பேசினான். டேய், உங்கள் இஷ்டத்துக்கு இங்கே பேசாதீங்கடா. நீ ஒரு சூனியக்காரி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கோங்கிற நினப்பு இருக்கட்டும். சரிதான் போடி, சூனியக்காரின்னு சொன்னால் உடனே பயந்துடுவோமா? எங்களை ஏமாற்றி வாடகைக்கு விட்டுட்டு இப்படி நடுராத்திரில் வந்து பயமுறுத்துறீங்களே, நீயும் உன் பொண்ணும் நல்லா இருப்பீங்களா? சரி, எங்கள் தலைமயிரை தானே கேட்குற, அதை வச்சு என்ன பண்ண போறீங்க? சௌரி முடி வியாபாரமாக பண்ண போறீங்க? வெக்கமா இல்லை உங்களுக்கு? மீண்டும் எகிரிய செல்வாவை பார்த்து வாயடைத்து போய் நின்றான் வினோத். பேசுவது செல்வாதானா என்று. அமுதா அம்மா பதிலுக்கு எதுவும் பேசாமல் சில மந்திரங்களை உச்சரிக்கத் தொடங்கினாள். நேரம் செல்ல செல்ல உஸ்தஸ்தாயில் கத்தத் தொடங்கினாள். கூடவே தரிகாவும் சேர்ந்து ஓலமிடத் தொடங்கினாள். தாள முடியாமல் இருவரும் காதுகளை பொத்திக் கொண்டனர். சிறிது நேரம் கழிந்த பின் அனைத்து சத்தங்களும் ஓய்ந்து போயின. மீண்டும் பலத்த அமைதி நிலவியது அங்கு. அமைதியின் முடிவில் செல்வா திடீரென மயங்கி சரிந்து கீழே விழுந்தான். டேய் செல்வா, எழுந்தர்றா, என்னடா ஆச்சு உனக்கு? செல்வாவால் எழுந்திருக்க முடியவில்லை. மயங்கிய நிலையிலேயே கிடந்தான். கதவுக்கு பின்புறம் இருந்த அமுதா அம்மா என்னும் சூனியக்காரி சிரிக்கத் தொடங்கினாள். முன்பை விட அதிபயங்கரமாக, ஆவேசமாக. சில மணி நேரம் கழிந்திருக்கும். செல்வா தானாகவே மயக்கத்திலிருந்து விடுபட்டு எழுந்து உட்கார்ந்தான். பக்கத்தில் வினோத் இருப்பதை உணர்ந்ததும், என்னடா ஆச்சு உனக்கு? தெரியல மச்சி, திடீர்னு மயக்கம் போட்டு படுத்துட்டேன். இப்போ திடீர்னு எழுந்து உட்காந்துருக்கேன். எல்லாம் அந்த சூனியக்காரியோட வேலையாக தான் இருக்கும் போல இருக்கு. அதுங்க எங்கடா இருக்கு? போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நேரமாக சத்தம் எதுவும் கேட்கல மச்சி. ஜன்னல் கம்பி பூராவையும் அறுத்து வளைச்சி வச்சிருக்கேன். வா, முதல்ல இங்கேருந்து எஸ்கேப் ஆகிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் டைம் கொடுறா. உடம்பு ஃபுல்லாக அடிச்சு போட்ட மாதிரி இருக்குடா. இப்போ மணி என்ன இருக்கு பாரு, நாலே முக்கால். இங்கே இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு ஆபத்து தாண்டா. நீ அப்புறமா ரெஸ்ட் எடு. இப்போ இங்கேருந்து ஓடி போயிடுறது தாண்டா நமக்கு நல்லது மச்சி. வாடா, சொல்கிறத கேள்றா. வினோத் சொல்வதில் உண்மை இருப்பதாகவே பட்டது செல்வாவுக்கு. இருவரும் அந்த அறையிலிருந்து முக்கியமான பொருட்களை மட்டும் ஒரு பேக்கில் எடுத்துக்கொண்டு ஜன்னல் பைப் வழியாக சத்தமில்லாமல் கீழிறங்கி அந்த வீட்டின் பின்புறமாக வந்தடைந்தனர். விடுவதற்கு இன்னும் சற்று நேரமே இருக்கிறது என பறவைகளின் கீச்சு குரல்கள் மூலம் இருவருக்கும் தெரிவித்தன. மேல் தளத்திலிருந்து தப்பித்து வந்தாலும் இன்னும் கூட பக் பக் என அவர்களின் இதயம் அடித்து கொண்டது. சத்தமில்லாமல் பைக்கை கிளப்பி கொண்டு போகும் வரை எந்த சண்டாளியும் எதிர வந்துடக்கூடாது என கடவுளை ரெண்டு பேருமே வேண்டிக் கொண்டனர்.
பைக்கை உசுப்பி அங்கிருந்து கிளம்பும் வரை உள்ளுக்குள் திகிலடித்தாலும் நல்ல வேளையாக அவர்கள் பயப்படும் விதமாக எந்தவித அசம்பாவிதமும் நடக்கவில்லை. வினோத் பைக்கை ஓட்டிச் செல்ல எந்த தடங்களுமின்றி அங்கிருந்து புறப்பட்டனர். பைக் சிறிது தூரம் போனவுடன் தொலைவில் இருந்த வீட்டை திரும்பி பார்த்தான் செல்வா. மொட்டை மாடியில் நிழல் போல இரு கரிய உருவங்கள் அவர்களையே பார்த்து கொண்டிருந்தன. உடனே தலையை அவசரமாக திருப்பிக் கொண்டான். டேய் வினோத், மொட்டை மாடியிலிருந்து நம்மளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்குதுங்கடா. பின்னாடியே துரத்திட்டு வந்துட போறாளுங்கடா. இன்னும் கொஞ்சம் வேகமாக போடா மச்சி. என்னடா சொல்கிற? நிஜமாவா சொல்கிற? சரிடா, இப்போவே வேகமாக போகிறேன்டா. கொஞ்சம் இரு, நம்ம பைக்கை கிளப்பி எடுத்துக்கிட்டு போகிற வரைக்கும் கண்டிப்பாக மேலே இருந்து பார்த்துருப்பாளுங்க. அப்புறம் நம்மளை ஏன் அந்த நேரத்தில் வந்து தடுத்து நிறுத்தலை? அதானே ஏன்னு எனக்கும் தெரியலடா. சரி அதை விடு, எப்படியோ தப்பிச்சிட்டோம்டா. இப்போ எங்கே போகிறது? ஏதாச்சும் ஹோட்டலில் ரூம் போட்டுக்கலாமா? முதல்ல எங்கன்னா ஒரு டீ கடை ஓரமாக நிறுத்து. டேய், இருக்கிற டென்ஷனுக்கு ஒரு தம்மு போட்டால் நல்லதுன்னு தோணுது மச்சி. மெயின் ரோட்டோரமாய் இருக்கும் டீ கடைக்கு வந்து சேர்ந்தார்கள். ஒடிசலான டீ கடைக்காரரின் முகத்தை பார்த்தவுடன் முதன் முதலாக இந்த ஏரியாவுக்கு வந்து அவரிடம் விசாரித்தது குறித்த நினைவுகள் மனதுக்குள் விரிந்தன இருவருக்கும். என்ன தம்பிகளா, இந்த நேரத்தில் இங்கே எதுக்கு வந்தீங்க? இக்கேள்வியை கேட்டதுதான் தாமதம். அழாமலே நள்ளிரவில் அந்த வீட்டில் நடந்த மொத்த கதையையும் அவருக்கு ஒப்பாரி வைத்தனர். அந்த வீட்டில் வாடகைக்கு வந்தது, மோகினியும் சூனியக்காரியும் நள்ளிரவில் தலைமயிரை கொடுக்குமாறு கேட்டு மிரட்டியது, சாமான்களை போட்டுவிட்டு அப்படியே ஓடி வந்துவிட்டது என தாங்கள் பாதிக்கப்பட்ட முழு சோக கதையும் அவரிடம் விவரித்தனர். உங்களுக்கு நடந்தது கேட்கறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது தம்பி. தப்பு என் மேலே கூடத்தான். நீங்கள் அந்த ஏரியாவில் விட அப்படியா வாடகைக்கு வீடு எடுப்பீங்கன்னு தெரிஞ்சிருந்தா மொத்த உண்மையும் சொல்லி உங்களை அன்னைக்கே தடுத்திருப்பனே. அது என்னங்க மொத்த உண்மைங்க? அன்னைக்கு நீங்கள் அந்த வீட்டை பற்றி கேட்டப்போ என் டீ கடைக்காரர் வந்து யாரோ பேசுனாங்கன்னு நான் சொன்னதெல்லாம் பொய். அது அது எனக்கே நிஜத்தில் நடந்த பயங்கரம் தம்பி. சூனியக்காரிக்கு பயந்து இதுவரை யாருக்கும் சொல்லாமல் எனக்குள்ளேயே மறைச்சி வச்சுக்கிட்டு இருந்தேன். பல வருஷங்களுக்கு முன்னாடி நானும் உங்களை மாதிரி இந்த ஏரியாவுக்கு வந்த புதுசில் குறைஞ்ச வாடகை வீட்டுக்காக ஆசைப்பட்டு அதே ஏரியாவில் வேற ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். ஒரு பௌர்ணமி ராத்திரி உங்களை கேட்ட மாதிரியே என்னையும் அந்த மோகினி கேட்டு பயமுறுத்துச்சு. வேற வழி தெரியாதனால என் தலைமுடியை கேட்டபடியே கொடுத்துட்டேன். அதுக்கப்புறமா எனக்கு எந்த தொல்லையும் இல்லை, அதுங்களும் கொடுக்கல. நானும் இந்த ஊரை விட்டு போயிடலாம்னு தான் நினச்சேன். ஆனால் என்னால் முடியல தம்பி. ஏங்க, எந்த காரணத்தினால நீங்கள் போகலை? எனக்கு என்ன வயசு இருக்குன்னு நினைக்கிறீங்க தம்பி? ஒரு அறுபது எழுபது இருக்குன்னு நினைக்கிறேங்க. இல்லை தம்பி, என் உண்மையான வயசு வெறும் முப்பது தான். சூனியக்காரி என் தலைமுடியை வச்சு ஏதேதோ மாயமந்திரம் எல்லாம் செஞ்சு என் இளம முழுசையும் உறிஞ்சி எடுத்துடுச்சுங்க. அதனால தான் இப்படி வயசான கிழவனாக மாறிட்டேன். சொந்த ஊருக்கு போகிறதுக்கு அவமானமாக இருந்ததுனால இங்கேயே தங்கிட்டேன்.
ஐயோ, கேட்குறதுக்கே ரொம்ப பயங்கரமாக இருக்கேங்க. ஆனால் அதுங்க எப்படிங்க உங்கள் தலைமுடியை வச்சு தான் உங்கள் மொத்த இளமையும் அந்த சூனியக்காரி எடுத்துக்கிட்டான்னு நீங்கள் சொல்கிறதே நம்புற மாதிரி இல்லையேங்க. வினோத் சந்தேகத்துடன் கேள்வி எழுப்பினான். நானும் ஆரம்பத்தில் அப்படிதாங்க நினச்சேன் தம்பி. ஆனால் என்ன மாதிரியே பாதிக்கப்பட்ட இன்னொருத்தர் பார்த்து பேசின பின்னாடி தான் எல்லாம் புரிஞ்சது. அந்த சண்டாளி சூனியக்காரி தான் நீண்ட நாளாக வாழ்கிறதுக்கு இப்படி வாலிப பசங்களோட தலைமுடியை வச்சு அதன் மூலமாக அவங்க இளமையை எடுத்துக்கிறாளாம். ஆனால் அந்த ஆண்டவன் புண்ணியத்தில் அவளுக்கு உங்கள் தலைமுடியை கொடுக்காம நீங்கள் சாமர்த்தியமாக தப்பிச்சு வந்துட்டீங்க பாருங்க. ரொம்ப நல்லது தம்பி. சரிப்பா, ரொம்ப நேரமாக பேசிக்கிட்டு இருக்கோம், ரெண்டு டீ போட்டு. டீ கடைக்காரர் பேசிக்கொண்டிருக்கும் போதே வினோத் மயக்கம் போட்டு கீழே விழுந்தான். முகத்தில் தண்ணி அடித்து எழுப்பி விட்டதும் மூச்சு விடாமல் வார்த்தைகளை கொட்டி விட்டான். என்னை மன்னிச்சிட்றா மச்சி, நீ பெட்ரூமில் மயங்கி கிடந்தப்ப அந்த சூனியக்காரி மிரட்டலுக்கு பயந்து உன் தலைமுடியும் என் தலைமுடியும் கொஞ்சமாக வெட்டி எடுத்து மோகினிக்கிட்ட கொடுத்துட்டேன்டா. அதனால தான் அந்த வீட்டிலேருந்து நம்மளால் சுலபமாக தப்பிக்க முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன்டா. இப்போ டீ கடைக்காரர் சொல்கிறது போல் நமக்கும் அது போல் ஆயிடுமா மச்சி? இம்முறை செல்வா மயக்கம் போட்டு கீழே விழுந்தான்.